அதுக்கு உடந்தையா அந்த தப்புகளுக்கெல்லாம்? ஆ, தவறுகளை வாய் திறந்து பேசணுங்க. சிரிக்கிறதுனாலையோ ஆமான்னு தலையாட்டுறதுனாலையோ தவறுகள் உலகத்தில் மாறாது. அதே தூத்துக்குடி சொல்லுங்கள், திருவாசகத்தை தொடங்குவோம். கொஞ்சம் அந்த சைவத்தில் நீங்கள் வாய் திறந்து பேசினா மட்டும்தான் நீங்கள் சைவம் பேசுகிறவங்களாக ஆக முடியும். இல்லைன்னா தப்பு தப்புக்கு நாம் உடந்தையாக போகிறோம்னா நாமளும் தப்பு செய்கிறவங்களாயிடுவோம். ஒரு பையன் புகைப்பிடிக்கிறத அப்பா கண்டிக்க முடியலன்னா அம்மாவுக்கு யார் மேலே சந்தேகம் வரும்?
அப்பா மேலே
அப்பா மேலே சந்தேகம் வரும். என்ன நீங்கள் தயங்குறது பார்த்தா நீங்களும் தம்மடிக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு யார் கேட்பா? ஒரு குற்றத்துக்கு நீங்கள் துணை போனால் அது அந்த குற்ற அது போன்ற குற்றங்களை நீங்கள் செய்கிறீங்கன்னு அர்த்தம். வெளிப்படையாக மனம் திறந்து குற்றங்களை என்ன செய்யணும்? கண்டிக்கணும். ம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி. எந்த மந்திரம் பார்க்கணும்?
திருத்தோள் நோக்கம்.
திருத்தோள் நோக்கம் என்ற தலைப்பு ஆரம்பிச்சிருக்கிறோம். பிரபஞ்ச சுத்தி. பிரபஞ்ச சுத்திங்கிறத நாம் வந்து சைவ சித்தாந்த கலை சொல்ல தத்துவ சுத்தின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது மாயையின் பற்று விடுதல், ரொம்ப சிம்பிளான விளக்கம். எதில் பற்று விடுதல்?
மாயை
மாயையில் பற்று விடுதல். நிலையற்ற பொருளில் பற்றை விட்டுவிட்டு நிலையான பொருளை பற்றி கொள்ளுதல்.
நிலையான
பற்றி கொள்ளுதல்ங்கிற பொருளுக்கு எடுக்கக்கூடாது. நிலையற்ற பொருளில் பற்று விடுதலை மட்டும் இதில் பேசுகிறார். அது நமக்கு என்ன தகுதியை தரும்? நிலையான பொருளை பற்றுவதற்கான தகுதியை தரும். அதில் முதல் மந்திரத்தில் என்ன சொன்னார்? தில்லையில் நடனம் ஏற்றுபவனாக இருக்கிறார். தில்லையில் தான் பாடுறாரு. அதாவது கானல் நீரை மோந்து குடிச்சிடலான்னு நினைக்கிறாங்க, அதுபோல் நான் இல்லைன்ட்டார். அதனால தான் சுத்தி இந்த இடத்துக்கு வருவது. ஒரு சாதகன் இந்த இடத்துக்கு வந்துட்டான்னா மாணிக்க வாசகர் உண்மையாக சொல்கிறார். நாம் வராமலே என்ன செய்கிறோம்? பாடுறோம். இதுதான் மாணிக்க வாசகர் நமக்கு வேறுபாடு. நம்ம இந்த பாட்டை பாடினா நமக்கு அது வரல, வராமல் பாடுறோம். மாணிக்க வாசகர் தனக்கு அது வந்ததை சொல்கிறார். எனக்கு எனக்கு என்ன சுத்தி வந்துட்டு? தத்துவ சுத்தி எனக்கு வந்துட்டு, தத்துவத்தில் நான் பிடிபடாத அளவுக்கு என்னை காப்பாற்றி கொடுத்தாய் என்று சொல்லுகிறார். அதனை மொண்டு கொள்ள விரும்பு அறியாமல் எனது இயற்கை பண்பாகாமல் அதை நீ நீக்கினாய். உன்னுடைய திருவடியை கூடும் வண்ணம் நாங்கள் திருத்தோள் நோக்கம் விளையாடுவோம் என்றார். குறிப்புரை எழுதியிருக்கோம். ஆறும் என்றால் நிறைந்துள்ள அர்த்தம். முகக்க உறும் என்பது எப்படி வந்தது? நேற்று நடத்தியாச்சு, புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குறீங்க.
முகக்குறும்
முகக்க உறும் என்பது முகக்குறும் என்று புணர்ந்தது. பேய்த்தேர்னா காணல் நீர்னு அர்த்தம். பேதை என்பது பேதைமை என்பதன் கடைக்குறை. பேதைமை என்ற தமிழ்ச்சொல் பேதைன்னு வந்துட்டு ஒரு எழுத்து குறைஞ்சிட்டு.
கடைக்குறும்
திருத்தோள் நோக்கம் என்பது ஒருவர் தோளை மற்றொருவர் கண்ணால் பார்க்க முயன்று பார்க்கிற மாதிரி பார்த்து ஆடுவது தான் திருத்தோள் நோக்கம். இந்த மந்திரத்தை நாம் இன்னும் கொஞ்சம் விரிவாக கூட அனுபவிக்கலாம். இந்த மந்திரத்தில் மாணிக்கவாசகர் ஒரு புரட்சியாகவே தொடங்குகிறார். அதாவது இறைவன் நடனமிடுவதை கூட பின்னால் சொல்லி கானல் நீர் என்ற கருத்தை வச்சு இந்த பதியத்தை தொடங்குறார். அழகான முதல் கான்செப்டை நம்ம வித்தியாசமாக தொடங்கியிருக்கிறோம். கானல் நீர் என்பதைத்தான் முன்னுரையாக வச்சு தொடங்குறார். பூத்தாரும் பொய்கை புனலிதுவே எனக் கருதி பெய்த்தேர் முகக்கூறும் பேதமை குணம் ஆகாமே. அதாவது மலர்கள் நிறைந்த பொய்கை மாதிரி பொய்கையாக நினைத்து கானல் நீரில் தண்ணீர் முகப்ப நினைப்பது போல நான் இந்த உலகியலை நிலையற்ற உலகை நிலையானதாக நம்பி அதன் பின்னால் நான் செல்லாமல் என்னை தடுத்தாய் என்று எதை முதலில் வைத்து தொடங்குகிறார்? அதாவது எழுதுங்க, அதாவது தத்துவ சுத்தியை வைத்து தொடங்குகிறார் அப்படின்னு எழுதணும். என்ன சொன்னாலும் எழுதிருங்க, அதுக்கு பிறகு நீங்கள் வீட்டில் போய் என்ன பண்ணாலும் சரி, அப்போ தான் அடுத்த கான்செப்டுக்கு போக முடியும். இல்லைன்னா நான் காத்திருக்கணும், நீங்கள் எழுதுறீங்களா எழுதுறீங்களான்னு. பிரபஞ்ச சுத்தி என்பது தலைப்புங்கிறதுனால தொடக்கமே இதில் தான் இருக்குது, தத்துவ சுத்தியில் தான் தொடங்குது. யாரை வச்சு தொடங்கியிருக்கணும் முறைப்படி பார்த்தா? இறைவனை வச்சு தொடங்கணும். அவர் எதை வச்சு தொடங்குறாரு? தத்துவ சுத்தியை வைத்து தொடங்குகிறார். பேதை குணம் ஆகாமே தீர்த்தாய், அழகான வார்த்தை. அந்த தீர்த்தாய் என்பதுதான் தத்துவ சுத்தி. தத்துவ சுத்தி என்பதற்கும் பிரபஞ்ச சுத்தி என்பதற்கும் என்ன வேறுபாடு? முதல்ல அதை தெரிஞ்சுக்கிடுங்க. தத்துவ சுத்தி என்பது சைவ சித்தாந்த அடிப்படையில் முப்பத்தாறு தத்துவங்களிலிருந்து விடுபடுதல் என்று புரிதல். குரு மூலமாக முப்பத்தாறு தத்துவங்களை அறிதல், முப்பத்தாறு சடம் என்று அறிதல், முப்பத்தாறின் மேல் பற்று விடுதல். பிரபஞ்ச சுத்தி என்பது அதே பொருள்தான், ஆனால் முப்பத்தாறு என்ற கோணத்தில் பார்க்காமல் மாயையின் காரியங்களிலிருந்து விடுபடுதல் என்று பார்க்கணும். இன்னும் சொல்லப்போனால், அதாவது இந்த பிரபஞ்ச சுத்திங்கிறது பெரும்பாலும் ஆன்ம தத்துவ அடிப்படையாகவே இருக்கும். இருபத்தி நாலு தத்துவங்களை உள்ளே உள்ளடக்கியதாக இருக்கும். ம் நுட்பமாக சொல்லிகிட்டு இருக்கிறோம், நீங்கள் அதை நுட்பமாக உள்வாங்கணும்.
ஆன்ம தத்துவம் இருபத்தி நாலு இருக்குல்ல, அதை அடிப்படையாக கொண்டது தான் என்ன சுத்தி. ஆமாம், உங்களுக்கு தத்துவ சுத்தியில் முப்பத்தாறையும் நம்ம நுட்பமாக, அதை விட அந்த பிரபஞ்ச சுத்திங்கிறது கொஞ்சம் தூலமான பார்வை. ஏன் அதை தூலமான பார்வையை கொடுக்குறோம்னா ரெண்டுக்கும் ஒரே மீனிங் தான். ஆனால் அந்த பிரபஞ்ச சுத்தின்னு சொல்லும்போது நமக்கு உள்வாங்கிறது ஈஸியாக இருக்கும், அதனால் அப்படி கொடுத்துருக்காங்க. பிரபஞ்ச சுத்திங்கிறத நம்ம நேரடியாக பொருள் எடுக்கிறதா மாயையின் காரியங்களாகிய மாயங்களிலிருந்து விடுபடுதல். இன்னும் சொல்லப்போனால் பிரபஞ்ச சுத்தி என்பது மாயத்தை அடிப்படையாக கொண்டது. அது ஐம்புலன் ஐம்பொறி இவற்றோட சம்மந்தப்பட்டது, ஐம்பூதம் தன்மாத்திரையோட நேரடியாக சம்மந்தப்பட்டது. அது எல்லாமே எழுதிக்கிடுங்க. எழுதினீங்கன்னா தான் தொடர்ச்சி கிடைக்கும். அப்போ தான் அடுத்த பாயிண்ட்டுக்கு நான் போக முடியும். ஐம்புலன், ஐம்பொறி, ஐம்பூதம், தன்மாத்திரை. சில நூல்களில் பிரபஞ்சங்கிறது பிரபஞ்சம்னு இருக்கும், பிரபஞ்சம்னு இருக்கும். பண்டார சாஸ்திரத்தில் பிரபஞ்சங்கிறது எப்படி வரும்? பிரபஞ்சம் அப்படின்னு வரும். அப்போ நம்ம பிரபஞ்சம்னு பொருள் எடுக்கணும். இந்த ஐந்தோடு சம்மந்தப்பட்டதை தான் உங்கள் பிரம்ம. நீங்கள் பின்னால் போனீங்கன்னா நம்ம பேசுகிறது எல்லாமே வந்துடும். உங்களுக்கு எழுதும்போது யோசனையாக இருக்கும். இதெல்லாம் எழுதலைன்னா உங்களுக்கு உள்ள நீங்கள் வழக்கமாக போன ஆசிரியர் பாதையிலே போவீங்க. உந்தியார் நம்ம எவ்வளோ புதுசாக பார்த்துருக்கோம். மாணவர்கள்லாம் கூப்பிட்டு சொல்கிறாங்க ரொம்ப புதுசாக இருக்குது அப்படின்னு. ஜென்மத்துக்கு என்ன செய்யாது, எந்த பிறவிலையும் மறக்காது. இந்த ஜென்மம் இல்லை, எந்த பிறவிலையும் மறக்காது. அந்த கோணத்தில் பார்த்தோம்னா இதுக்கு முன்பு நம்ம அந்த முருகர் வர்ற பாலக நாற்கன்று பார்க்கடலை எப்படி படித்தோம், இனி எப்படி படிக்க போகிறோம், அதில் வினை போகுங்கிறத எப்படி பார்க்க போகிறோம், பிறவி இல்லைங்கிறத எப்படி பார்க்க போகிறோம், அது மைண்டில் வச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் மறந்து அடுத்த நாள் பாடத்துக்கு போயிடுவீங்க. அந்த புதுசாக வர்ற பாடங்களையெல்லாம் என்ன செய்யணும்? நம்ம வீட்டில் நிறைய பழைய புதுசாக பணம் வரும்போது பழைய பணத்தெல்லாம் எடுத்து வெளியே க காம்பவுண்ட் சொல்லிய வெளியே வீசிடுவீங்களா? புதுசாக பணம் சம்பளமெல்லாம் வாங்கி அடுத்த மாதம் வந்தோடனே காம்பவுண்ட் சொல்லி வெளியே வீசிடுவீங்களா? ஆனால் நம்ம எதை வீசிடுவோம்?
இந்த பழைய பாடங்களை
அதுதான் எனக்கெல்லாம் உண்மையில சொல்கிறேன், கோயிலில் வச்சு சொல்கிறேன், ஒரு வரி பேசிட்டேன்னா மறக்காது. மறக்க வேணால் செய்யுமே தவிர அதை விடுறதுக்கு என்னுடைய உயிர் தயாராக இருக்காது. இப்போ நீங்கள் உங்களாலேயே வந்து ஆடியன்ஸாக உட்காந்து அந்த சிவபிரகாசம் பதினோராவது மந்திரத்தை எடுக்க முடியல மேடையில். அந்த டென்ஷனில் நான் அந்த மந்திரத்தை எடுத்துட்டேனே, அந்த பரபரப்பான சூழலை, நேரம் இல்லை, தலைப்பு முடிக்கணும், பேச வந்த நூல் பண்டார சாத்திரம், சிவபிரகாசத்தில் போயிட்டு வெளியே வரணும். நீங்களாம் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறீங்க, வரமாட்டுக்கு உங்களுக்கு சிலர் முயற்சி பண்ணுறாங்க. அந்த பரபரப்புலேயே நான் எங்கேருந்து எடுத்துடுறேன், மேடையில் அந்த டென்ஷனில் மைக்கில் எடுத்து சொல்ல முடியுதுன்னா நம்ம எந்த நினைவிலே இருக்கணும், அந்த கான்செப்ட்லேயே இருக்கணும்.
அது கண்டினியூட்டி இருக்கும்.
மைண்டை வந்து நம்ம வெளியே விடாமல் அந்த கான்செப்ட்லேயே இருக்கணும். இப்போது எனவே அவ்வாறு அதை நாம் பிரித்து கொள்ளணும். அழகான வார்த்தை. அடுத்தது இங்கு இறைவனுடைய நடனத்தை பேசுகிறார். எடுத்த உடனே இறைவன் தில்லையில் நடனமாடுவதை சொல்கிறார்.
தில்லையில் நடனமாடுவதை சொல்லுகிறார். அதை நாம் நடனமாடுகிறார் உரையில் அப்படி தான் இருக்குது, நடனமாடுறார் அப்படி பார்த்து பயன் கிடையாது. நடனமாடுதல் என்பதை ஐந்தெழுத்து என்னது, நான் ஏது நீ ஏது நாதன் நடன் ஏதுங்கிறதுல கொண்டு போய் பொருத்தணும். நாதன் நடமாக பார்க்கிறார். நாதன் நடம் வந்து எப்போ வருது? உண்மை விளக்கத்தில் தன்னையையும் தலைவனையும். இப்போ நான் சொல்கிற ரூட்டில் போய் பாருங்கள். நாதன் நடம் எப்போது வருதுன்னா முப்பத்தாறு தத்துவங்களை அறிந்து, எழுதுங்க, உண்மை விளக்கத்தில் வரக்கூடிய முப்பத்தாறு தத்துவங்களை அறிந்து, அதுக்கு பிறகு இருபத்தி நாலாவது மந்திரத்துக்கு பிறகு சொல்லுவார் வினையை அறிந்து, அதற்கு பிறகு என்னது ஆணவ மலத்தை அறிந்து. இந்த ரூட்டில் போனால் இந்த பதிகம் அழகாக புரியும். அறிந்து, தன்னை அறிந்து, தலைவனை அறிந்து, தலைவனை அறிந்துனா பிராக்கெட்டில் குரு அறிந்து, அதுக்கு பிறகு தான் எந்த கேள்வியை எழுப்பினார்? நடனத்தை கேட்டார். அதுக்கு பிறகு தான் நடனத்தை கேட்குறார். இங்கேயும் நீங்கள் அந்த அந்த அளவுக்கு நகர்த்தணும். அந்த நடனத்தோடு பொருத்தி பார்க்கணும். சிதம்பரத்தில் டான்ஸ் ஆடுறத அவர் சொல்கிறாருன்னு நீங்கள் சொன்னால் நீங்கள் இந்த தசகாரியத்தை உள்ளே கொண்டு வரக்கூடாது. தசகாரியத்தை எப்போ உள்ளே கொண்டு வந்தீங்களோ அப்போ வந்து நீங்கள் தில்லையில் என்ன செய்கிறத சொல்லணும், அந்த உண்மை விளக்க ஆசிரியர் சொல்கிற நடனமாக பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த நடன வகைகளை எல்லாம் சொல்லணும். எல்லா இதுலேயும் நடராஜர் வருவார். இப்போ முடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் ஈஸியாக போயிடும். எழுதுங்க, என்ன நடம்லாம் இருக்குது உண்மை விளக்கத்தில்? ஊன நடம்,
பூர்ண நடனம், ஞான நடனம்,
ஊன நடம், ஞான நடம், பிறப்பறுக்கும் பெருநடம், ஆனந்த நடனம். நடம் நடனம் எல்லாம் ஒன்று தான். ஆனந்த நடனம் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு வந்து பேசப்பட்டது, அதாவது இங்கு நடராஜரை பேசுவது ஆனந்த நடன அளவுக்கு அல்ல. இன்னும் ஆனந்த நடனம் அவர் கொண்டு வரல. அப்படின்னா தலைப்பே என்ன கொடுத்துருப்பாங்க?
ஆனந்த
ஆனந்த சுத்தி, ஆனந்தம் அடைதல் போட்டு ஆனந்த அனுபவம், ஆனந்தாதீதம்.
ம் ஆனந்தாதீதம்.
நீங்கள் எதுக்காக தான் சுலோ பண்ணுறேன், நீங்கள் சுலோவாகலைனாலும் நான் சுலோ பண்ணி தான் ஆகணும். நீங்கள் வேகமாக போகிறதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? புரியுதா? எனக்கு எனக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குமில்ல, அதில் தான் நான் போக முடியும். அதில் வந்து அப்படின்னா அவர் என்ன தலைப்பு கொடுத்துருப்பாரு?
ஆனந்த
அது கொடுக்கல. என்ன காரணம்னா, இது வந்து தத்துவங்களிலிருந்து ஆன்மா விடுபடுகிறது. இந்த விடுபடுதல் எதற்கு தகுதியை கொடுக்கிறது? ஆனந்தத்தை அடைவதற்கான தகுதியை கொடுக்கிறது.
ஆனந்தம் அடைவதற்கான
அவ்வளவு எடுத்துக்கிடணும். பின்னால் அவர் வந்து அந்த ஆனந்தம் சார்ந்தது வரும். நம்ம நினைக்கிற மாதிரி திருமுறை வந்து அப்படி தனியாக பிரிஞ்செல்லாம் வராது, கலந்து தான் வரும். நாம் அந்தந்த இடத்துக்கு ஏற்றபடி பொருள் கொள்ளணும். சரியா? எல்லா மந்திரத்தையும் பிரபஞ்ச சுத்தியில் கொண்டு வந்து பொருத்தணும். இப்போ இவ்வளவு செய்தி நீங்கள் அதில் உள்ளே வாங்கி கொள்ளணும். திருநடம்ஜெய் கூத்தா உன் திருவடி உன் சேவடி. அடுத்தது என்ன சொன்னார்?
கூடும் வண்ணம்.
கூறும் வண்ணம் தோல் நோக்கம், கூடும் வண்ணம். திருவையடியில் கூடும் வண்ணம்னா கூடுவதற்காகன்னு தான் சொன்னார். திருவடியில் போய் ஏகனாகி இறைபணி நிற்கிற அளவுக்கு என்ன செய்யலை, இன்னும் கலக்கலை. ஒருவேளை கலந்ததா சொன்னாலும் அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இதில் மேஜர் பாயிண்ட் என்னது தான் பிரபஞ்ச சுத்தி. மேஜர் பாயிண்டாக நம்ம எப்போவும் அந்த அந்த பதியை முடி வரைக்கும் எதையே சொல்லிக்கிட்டே இருக்கணும், சுத்தியே சொல்லிகிட்டு இருக்கணும். வேறு இருந்தாலும் மேஜர் இதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். பின்னால் வந்து ஒருவேளை ஆன பின்னால் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் எனக்கு ஒரு அச்சத்தில் சொல்கிறேன். நாளைக்கு இதெல்லாம் வருதுன்னு நீ என்கிட்ட கேட்கக்கூடாது. இது சைவ சித்தாந்தம் கிடையாது. சைவ சித்தாந்தத்தை இவங்க வந்து எங்கே வேணாலும் சொல்லுவாங்க. அதனால் பின்னால் வந்ததுனாலும் இந்த பிரபஞ்ச சுற்றி வந்து நம்மளை ஆனந்த நிலைக்கு கொண்டு போகிறதுனால அவங்க அதை கலந்து என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அடுத்த மந்திரம் பார்க்கலாம். மழை எப்போ நின்னாலும் கிளம்பிடலாம். அடுத்த மந்திரம், அதற்கான உரை, மந்திரம் இரண்டுக்கான உரை. எக்காலத்தும் பிறந்தும் இறந்தும் துன்பத்தில் அழுந்தாமல் என்னை ஆண்டு கொண்டான். கன்றுக்குட்டியால் விளாங்கனியை எரிந்தவனும் எரிந்தவன் திருமால். அந்த திருமாலும் அரிதற்கரியவன் சிவபெருமான். அந்த சிவபெருமான் குறையில்லாத புகழுடைய தில்லையில் அருட்பண்போடு நடனமாடுகிறார். அதை நாம் போற்றுவோம். நெருங்கிய கூந்தலை உடைய பெண்களே, நாம் தோள் நோக்கம் ஆடுவோம். துன்று என்ற சொல்லுக்கு நெருக்கம்னு அர்த்தம். ஆர்னா நிறைந்தன்னு அர்த்தம். நெருங்கிய கூந்தல் நீண்ட கூல்னு கூந்தல்னு அர்த்தம். நெருங்கிய கூந்தல் நீண்ட கூந்தல். இந்த மந்திரத்தை ரெண்டையுமே படிக்கலாம். பூத்தாரும் பொய்கை புனலிதுவே எனக் கருதி பெய்த்தேர் முகக்குறும் பேதை குணமாகாமே. இப்போ பேய்த்தேர் அப்படின்னு சித்தாந்தத்தில் வருது இல்லை, அப்போ யாராவது இந்த வரியை மேற்கோளாக காட்டுறோமா? அப்போ நம்ம திருமுறையில் இவ்வளோ வீக்காக இருக்கும்னு தெரிஞ்சுக்கிடுங்க. இது ஒன்றே போதும். சித்தாந்தத்தில் பேய்த்தேர்னு வருதுல்ல சார், நம்ம யாராவது இந்த வரியை சொல்கிறோமா? ஆனால் எவ்வளோ அழகாக மாணிக்கவாசகர் சொல்லி வச்சுருக்கிறாரு. இப்போ அந்த சித்தாந்தத்தில் இந்த பிரபஞ்ச சுத்தி சார்ந்த இடங்கள் வரும்போது இதை சொல்கிறது ஆசிரியருடைய கடமை. நம்ம ஏன் சொல்லாமல் போகிறோம்னா நமக்கு எதில் பயிற்சி இல்லை.
திருமுறையில் பயிற்சி கிடையாது, திருவாசகத்தில் ஆழமான பயிற்சி இல்லை. யாரும் இது வரைக்கும் சொல்லலைல்ல, எந்த உரையிலையும் கிடையாது. ம் ஏன் பேய்த்தேர் முகக்கூறும் பேதை குணமாகாமே தீர்த்தாய் திகழ்தில்லை. ஆகாமே தீர்த்தாயின்னு படிக்கணும். நீங்கள் முற்றோதில் உறுதியாக ஆகாமே தீர்த்தாயின்னு படிக்கவே மாட்டாங்க. ஆகாமே தீர்த்தாய் திகழ்தில்லைன்னு படிப்பாங்க. கான்செப்டில் டேமேஜ் வந்துடும். தில் தே திகழ்தில்லை அம்பலத்தே திருநடஞ்சை கூத்தா உன் சேவடி கூடு வண்ணம் தோள் நோக்கம் என்றும் பிறந்து இறந்து ஆளாமே அண்டு கொண்டான் கன்றால் விளவறிந்தான் பிரம்மன் காண்பரிய குன்றாத சீர்தல்லை அம்பலவன் குணம்பரவி துன்றார் குழலினீர் தோள் நோக்கம் ஆடாமோ. முதல் கரு கருத்து வந்து பிறப்பு இறப்பை தடுத்தான் அப்படிங்கிறார். பிறப்பருக்கும் பெருநடனம்ங்கிறத நம்ம இதில் பொருத்தி படிக்கணும். அதுக்கு தான் உங்களுக்கு உண்மை விளக்க நடனங்களை எல்லாம் எடுக்க சொல்லியிருக்கிறோம். இதையெல்லாம் ஜென்மத்துக்கு ஐநூறு வருஷம் ஆனாலும் நீங்கள் எழுதுனதை யாரும் பேச சொல்ல மாட்டாங்க. ஆனால் நீங்கள் எழுத எழுத நீங்கள் வளர்றது உங்களுக்கு தெரியாது. எனக்கு தெரிகிறதுனால தான் நான் இப்படி பாடம் எடுக்கிறேன், உங்களுக்கு தெரியாது. உங்களை அறியாமலே உங்களுடைய திருமுறையிலையும் சித்தாந்தத்துலேயும் அடுத்த ஸ்டேஜுக்கு என்ன செய்துக்கிட்டே இருப்பீங்க, போய்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கே தெரியாது. இதில் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண. அதாவது பிறவாமையும் இரவாமையும் இறைவன் தருகிறார் என்பது என்ன சுத்தி? பிரபஞ்ச சுத்தி.
பிரபஞ்ச சுத்தி.
இது என்ன நடனம்?
பிறப்பருக்கும்
பிறப்பருக்கும் பெருநடனம். அதை எடுக்கணும். பிறப்பு ஊன நடனம் கிடையாது சார். இந்த மந்திரத்தில் என்ன நடனத்தை பொருத்தக்கூடாது?
ஊன நடனம் பொறுக்க பொருத்தக்கூடாது.
ஆமாம், பிறப்பச்சு நம்ம வந்து நடனம்னா திருவாசகத்தில் முப்பத்தோராவது பதிகம் தான் சொல்கிறோம்.
ஊன நடனம்
எதுவும் சொல்லலாம்,
இந்த பிறப்பருக்கும் பெருநடனம் பதிகம்.
இதுவும் சொல்லலாம், இந்த பதிகமே சொல்லலாம், திருத்தோள் நோக்கமே சொல்லலாம். ஏன்னா நடராஜர் வர்றதுனால அதோட ஒட்டி வரும், அழகாக இருக்கும். புதிய பார்வையில் போயிட்டுருக்குறோம். அதில் இது பிறப்பருக்கும் பெருநடனத்தை பேசுகிறது. முடிஞ்சுது. அந்த பாட்டை அப்படியே எடுத்துக்கலாம். அற்றார் பிறப்பு அற்றார் பின் திரு உண்மை விளக்கத்தில் வரும். பிறப்பு நீங்கிய நிலையை சொல்லுகிறது ஒன்று. பிறகு திருமால் வந்து இந்த கன்றுக்குட்டிகளால் விளாங்கனியை எறிந்த வரலாறு வந்து பாகவதத்தில் இருக்குது. அதாவது விழாம அவருக்கு அந்த சின்ன குழந்தையாக இருக்கும்போது விளையாடுனது, அப்போ விளாமரமாக வந்து நின்ற கதையெல்லாம் அந்த பாகவதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கதையை அழகாக சொல்கிறாரு. இங்கே நமக்கு அந்த கதை வேண்டியதில்லை, அதை திருமாலை புகழ்றதுக்கு அதை சொல்கிறார். அது பெரிய விஷயம். ஒரு திரு மாணிக்க திருவாசகத்தில் சிவனை புகழ வேண்டிய இடத்துல யார் கதையை சொல்லிகிட்டு இருக்கிறாரு?
திருமால்
அவர் நமக்கு எதுக்கு தேவையில்லைன்னு அவர் என்ன செய்யலை, நினைக்கவே இல்லை. அவருக்குரிய பெருமையை அவர் என்ன செய்கிறாரு, அவர் லெவலுக்கு சொல்கிறார்.
சொல்லுங்க.
பெருமாளுக்குரிய பெருமை பெருமாளுக்குரிய லெவலில் சொல்கிறார். இங்கே நம்ம அது கருத்தல்ல, இரண்டு பேரும் காண்பரியவன், அதுதான் முக்கியம். இரண்டு பேரும் காண்பரியன். ஏன் பார்க்கல? என்ன சுற்றி இல்லை,
பிரபஞ்ச
அவ்வளோதான். அப்படியே நினச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரெண்டு பேருக்குமே என்ன கிடையாது, பிரபஞ்ச சுத்தி கிடையாது. இரண்டு பேருக்குமே பிரபஞ்ச சுத்தி கிடையாது.
இரண்டு பேரும் தத்துவ இரண்டு பேரும் தசகாரியத்துக்குள்ளெல்லாம் இவங்களை கொண்டு போகவே கூடாது. அப்போனா இவங்களுக்கு தத்துவ தத்துவ சுத்தி வந்ததுன்னு ஆயிரும். தத்துவ சுத்தியும் வராதவங்க. இரண்டு பேரும் என்ன வசத்திலே இருந்தார்கள்?
மாயை
மாயை வசத்தில் இருந்தாங்க, பிரபஞ்ச வசத்தில் தான் இருந்தாங்க. அதனால தான் வைணவம் எத்தனை த எத்தனை தத்துவத்துக்குள்ளே நின்றுதுங்கிறோம்.
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலோட சரி. அது வந்து பாஞ்சராத்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது சித்தியார் பரபக்கத்தில். அவர்கள் சுத்தி இல்லாதவர்கள்ங்கிறத சொல்கிறதுக்கு தான் இங்கே சொன்னார். இங்கே இந்த தேடினது இங்கே விஷயமே கிடையாது. அவர்களுக்கு சுத்தி இல்லை, அதனால் பார்க்கல. என்ன சொல்ல வர்றாரு? சுத்தி இல்லாதவர்களையும் யாரையும் பார்க்க முடியாது, இறைவனை பார்க்க முடியாது. மாணிக்கவாசகர் என்ன சொல்கிறார் தெரியுமா? அவங்க ரெண்டு பேருக்கும் சுத்தியில் பார்க்க முடியல, என்னை சுத்தி செய்தான், நான் பிறப்பை கடந்து விட்டேன், என்ன செய்து விடுவேன்? பார்த்தேன்னு சொல்ல பார்த்து விடுவேன். அந்த பொருள் எடுக்கணும் நீங்கள். அவர்கள் இருவருக்கும் சுத்தி இல்லை, பார்க்க முடியவில்லை.
ஆனால்
ஏன் நான் நான் சுத்தி உடையவன்னு சொல்லலை, என்னை சுத்தி செய்தான், தீர்த்தாயின்னு சொல்லிட்டார்.
ஆமாம்
என்னை சுத்தி செய்தான், எனக்கு பிறவி இல்லைனாலே என்ன முடியும்னு அர்த்தம், பார்க்க முடியும்னு அர்த்தம்.
ஆமாம்
எனக்கு பிறவி இல்லைன்னா என்ன பொருள்?
ஆ எல்லாமே இல்லை,
என்னால் பார்க்க முடியும் என்று பொருள். மூன்றாவது, இறைவனுடைய குணத்தை புகழ்வோம்ங்கிறார். பரவுவோம். பரவுதல்னா புகழ்தல். இறைவனுடைய குணத்தை புகழ்வோங்கிறார். அங்கே தான் அடுத்த கான்செப்ட், ஒரு ஆழமான கான்செப்ட் இருக்குது. ஏன் குணத்தை பரவுவோன்னு சொன்னார்னா, என்ன சுற்றி மட்டும்தான் சாதகனுக்கு வந்திருக்குது. மாணிக்காசை வச்சு பார்க்கக்கூடாது, நம்மளை வச்சு பார்க்கணும். எது வரைக்கும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாரு?
பிரபஞ்ச
தத்துவ சுத்தி வரைக்கும் சொல்லியிருக்கிறார். நாம் இனி எங்கெல்லாம் போண்டிருக்குது?
ஆமாம், ஆன்ம ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி
ஆன்ம ரூபத்துக்கு போகணும், ஆன்ம தரிசனத்துக்கு போகணும், ஆன்ம சுத்திக்கு போகணும், ஆன்ம லாபத்துக்கு போகணும். அப்போ நமக்கு என்ன வேணும்? சாதனம் வேணும். அதனால் இந்த நிலையில் எதை சாதனமாக சொல்கிறாரு? நடராஜருடைய குணங்களை நாம் என்ன செய்வோம்? சொல்லுவோம். ஏன்? குணத்தை சொல்ல சொல்ல யாருக்கு அது வரும்? அந்த குணம் நமக்கு வரும், சிவமாம் நிலை வரும். அந்த குணத்தை சொல்ல சொல்ல நமக்கும் சிவமாம் நிலை வரும், சிவமாம் நிலை வரும். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பிரபஞ்ச சுத்தி மட்டும்தான் வந்திருக்குன்னா சாதனம் உண்டுன்னு சொல்ல வர்றார். சாதனம் நமக்கு உண்டு. இறைவனுடைய குணத்தை நாம் சொல்லுவோம். குணத்தை சொல்ல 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 அந்த குணமே குணம் வந்து அந்த சாதகனுக்கு பதிந்து அவன் என்ன நிலை அடைகிறான்? சிவமாம் நிலையை அடைவான். அதற்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம்.
இப்போ நீங்கள் ஆன்ம ரூபத்தில் நிற்கும்போது சா சாதகன் என்ன சொல்லுவான்? நான் யார்?
நானே பிரம்மம்.
நான் பிரம்மம்.
நானே கடவுள்பா. இப்போ அவங்க ரெண்டு பேரும் அதை தானே சொன்னாங்க.
ம்.
அவங்க ரெண்டு பேரையும் தசகாரியத்தில் வச்சு பார்க்க முடியாதுன்னு வச்சுக்கிடுவோம் சார். வச்சு பார்த்தாலுமே அங்கே லாக் ஆயிடுவாங்க. எங்கே?
நான் பிரம்மம்.
நம்பர் நாலில் லாக் ஆயிடுவாங்க.
ஆன்ம
எப்படி லாக் ஆகுவாங்க?
நான் பிரம்மம், நானே பெரிய கடவுள்.
நான் பிரம்மம்னு சொல்லி லாக் ஆயிடுவாங்க. மாணிக்கவாசகர் கடந்து போயிட்டாரு, நான் என்னை கடத்திட்டாருன்ட்டார்.
ம்.
புரியுதா? என்னை கடத்திட்டாரு, நான் கிராஸ் என்றும் பிறந்து ஆளாமேன்ட்டார். சுற்றி வரைக்கும் சொல்லிட்டார் அவருக்கு. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன போட்டார்?
ஆன்ம ரூபத்திலே.
இந்த இடத்துல அவங்க கொண்டு வச்சது அதனால தான். ம் அவங்கள கொண்டு வந்து அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு அந்த நான் பிரம்மங்கிற இடத்துல இருந்தாங்க. சுத்தி அடையாத நிலை, தன்னை ஆன்மாவாக உணராமல் தன்னை யாராக உணர்ந்தார்கள்?
பிரம்மம்.
பிரம்மமாக உணர்ந்தார்கள். அது எல்லா ஆபத்தும் அதில் பதிஞ்சு வச்சிருக்கிறார். அவர் சொல்ல வந்தது வேற. நீயும் அதே மாதிரி இருந்தால் அவ்வளோதான்ட்டார். நீயும் அதே மாதிரி அயன்மால் பேசுகிற மாதிரி பேசிட்டு அலைஞ்சான்னா உனக்கு இந்த இதை கடந்து நீ என்ன செய்ய முடியாது, வெளியே போக முடியாதுன்னு சொல்லுகிறார். அதற்கு பிறகு இந்த பெண்களை வந்து சொல்கிறார். அந்த இந்த தோல் நோக்கம் ஆடுவதற்கு எல்லாரையும் அழைக்கிறாரு. இந்த பதிகத்தை கொஞ்சம் கவனமாக படிக்கணும். தோல் நோக்கம் ஆடுவதற்கு எல்லாரையும் அழைக்கிறாரு. ஆனால் சுத்தி நிலைக்கு அவர் யார் மேலே தான் ஏற்றி சொல்கிறாரு?
தன்மை
ஆமாம், அது ரொம்ப கவனமாக படிங்க. துன்றார் குழலில் தோல் நோக்கம் ஆடுவோம், வாங்க தோல் நோக்கம் ஆடலாம். உங்களுக்கு என்ன நிகழ்ந்ததுன்னு சொல்லலை, நீங்களும் பிரபஞ்ச சுத்தியில் தான் இருக்கிறீங்கன்னு என்ன செய்யலை.
அது கூட அடையணும்.
ஆமாம், அது நீங்கள் கவனமாக படிக்கணும். அவங்களுக்கு அது அதுவும் வருங்கிற குறிப்பை வச்சு பாடியிருக்கிறார். இன்னும் நம்ம ரொம்ப ஆழமாக பார்த்தா ஏகப்பட்ட செய்தி எடுக்கலாம். பொறுமையாக படித்து எடுப்போம். இந்த அளவில் நாம் வந்து இந்த பகுதியை நிறைவு செய்வோம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகளும் ஆறுது கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளா என்று நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம.